சற்று முன் பாஜக தலைவராக Annamalai நீடிப்பதில் புதிய சிக்கல், பதட்டத்தில் மோடி. அதாவது பாஜக தமிழக தலைவர் Annamalai யின் பதவிக்காலம் முடியும் நிலையில் அடுத்த தலைவர் யார் என்ற கேள்வி தீவிரமடைந்துள்ளது. Annamalai யே தலைவராக தொடர்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் தலைவர் ரேஸில் சீனியர்களும் குதித்ததால் போட்டி சூடுபிடித்து வருகிறது. இந்த நிலையில் இந்த மாத இறுதியில் அடுத்த தலைவர் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாஜக அடுத்த தலைவருக்கான போட்டியில் முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், மூத்த தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் ஆகியோர் களத்தில் உள்ளனர். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பகுதியில் பலம் இருக்கிறது. தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட வகையில் தமிழிசைக்கு மக்கள் மனதில் ஒரு தனி இடம் உண்டு. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை நயினார் நாகேந்திரனுக்கு நல்ல பலம் உள்ளது. கொங்கு மண்டலத்தில் வானதி சீனிவாசனின் கை ஓங்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இது ஒரு புறம் இருக்க பாஜக தமிழ்நாடு தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு பாஜக தேர்தல் பொறுப்பாளர் கிஷன் ரெட்டியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவர் இங்கு வந்து பல்வேறு தரப்புகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அடுத்த தலைவர் குறித்து தலைமையிடம் தெரிவித்து பின்னர் அறிவிப்பை வெளியிடுவார் என தெரிய வருகிறது. Annamalai மீது தமிழ்நாடு பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்கள் அதிருப்தியில் உள்ளதால் தலைவரை தேர்ந்தெடுப்பது கிஷன் ரெட்டிக்கு சற்று சிரமமான வேலையாகவே இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் இப்படியெல்லாம் பேச்சிருக்கும் சூழலில்தான் ஒரு சிலரோ Annamalai க்கே தலைவர் பதவியை மீண்டும் வழங்கும் மனநிலையில் தலைமை இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் Annamalai தலைவராகும் பட்சத்தில் அதிமுக உடனான கூட்டணி கேள்விக்குறியாகவே மாறிவிடும். ஏற்கனவே கூட்டணியிலிருந்து அதிமுக பிரிந்ததற்கு Annamalai யின் அதிக பிரசங்கத்தனமே காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை இந்த கூட்டணி மறுபடியும் அமையாவிட்டால் தேர்தலை சந்திப்பது மிகவும் கடினமானதாகிவிடும் என்ற நிலையும் தலைமைக்கு தெரியாமல் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் Annamalai யே மீண்டும் தலைவர் ஆவாரா அல்லது சர்ப்ரைஸாக போட்டியிலே இல்லாத வேறு ஒரு புதிய நபரை தலைமை அறிவிக்குமா என்பது இந்த மாதம் இறுதியில் அல்லது பிப்ரவரி முதல் வாரத்தில் அறிவிப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இப்படி நெருக்கடியான சூழ்நிலையில் Annamalai க்கு மீண்டும் பாஜக தலைவர் பதவி கிடைப்பதில் புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பாஜக மூத்த தலைவர்கள் அனைவருமே Annamalai மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே Annamalai மீது புகார் தெரிவித்தும் வருகிறார்கள். குறிப்பாக பாஜக தனித்து நின்றால் தமிழகத்தில் வெற்றி பெறுவது மிக மிக கடினம். அதை உணர்ந்து கொண்ட பாஜக மூத்த தலைவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் மட்டுமே பாஜகவிற்கு கூடுதல் பலம் கிடைக்கும் என்பதை விளக்கி டெல்லி மேலிடத்தில் அறிவுறுத்தி உள்ளார்கள். குறிப்பாக Annamalai யை நீக்கிவிட்டு புதிய தலைவரை நியமித்தால் மட்டுமே அதிமுக பாஜக கூட்டணி அமையும் என்ற பட்சத்தில் பாஜக தலைவர் மாற்றம் உறுதி என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் Annamalai ஆதரவாளர்கள் பாஜக தலைமை மீது கடும் கோபத்தில் இருந்து வருகிறார்கள். இந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியானால் பாஜகவில் மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்கும் என்ற பேரதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால்தான் என்னவோ பாஜக மாநில தலைவர் பதவி குறித்து இன்று வரை அறிவிக்காமலே இருந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.